அனைத்து தமிழுள்ளங்களுக்கும் போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். போகினாலே பழையன கழிதலும் புதியன புகுதலும் தான். அது வெறும் வீட்டில் இருக்கிற பொருளுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம மனசுக்கும் தான். பழைய விஷயத்தெல்லாம் மறந்துட்டு, அதாவது கெட்ட விஷயத்தெல்லாம் மறந்துட்டு நல்ல விஷயத்தை மட்டும் இனிமே நினைப்போன்றது தான் இந்த போகியோட ஆரம்பம். அது மட்டும் இல்லை, நம்ம ஒருத்தவங்களுக்கு நல்லது செஞ்சோன்னா நல்லது தான் நடக்க போகுது, கெட்டது செஞ்சால் கெட்டது நடக்க போகுது. அதை மனசில் வச்சுட்டு நாம் வந்து வாழ ஆரம்பிக்கணும். இந்த போகி பார்த்திங்கன்னா ஏதோ வந்து நம்ம வந்து பழசை எரிக்கிறோம் போகிறோன்ற மாதிரி தான் நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் அதெல்லாம் தாண்டி நம்ம மனுஷனை கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. என்ன தெரியுமா? எல்லாருமே சமம்ன்றதை காட்டுறது தாங்க. நீங்கள் எரிக்கிற பொருள் வந்து கடைசியில் நம்ம சாம்பலாக தான் போய் முடியுது. அதே மாதிரி தான் நம்ம மனுஷனும் சரி, என்ன நல்லது பண்ணாலும் சரி, கெட்டது பண்ணாலும் சரி, எப்படி வாழ்ந்தாலும் சரி, நம்ம கடைசியில் எல்லாம் சமமாக ஆக போகிறது மண்ணில் தாங்க. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம மனசில் நினச்சிட்டு வாழ்ந்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கையும் நல்லாயிருக்கும், மற்றவங்களும் நல்லா இருப்பாங்க நம்மளால். அதனால இது நல்லா மனசில் வச்சுட்டு நம்ம வாழ ஆரம்பிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏர்லி மார்னிங்கே வந்து போகிலாம் வந்து செஞ்சு முடிச்சாச்சு. அதாவது சாப்பாடு இல்லைங்க, போகினா வந்து நம்ம பழசுலாம் வந்து கொளுத்தி முடிச்சாச்சு. நம்ம டயர்ஸ் அந்த மாதிரிலாம் கொளுத்தாமல் ஜஸ்ட் பேப்பர்ஸ் மட்டும் கொஞ்சமாக கொளுத்தி முடிச்சிட்டோம். எங்கள் ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே ஒரு 2 பேர் தான் போகி செலிப்ரேட் பண்ணுற மாதிரி தெரிஞ்சிச்சு. அது எதுக்காக மேபி வந்து பொல்யூஷனை வந்து அதிகப்படுத்தாமல் இருக்கணுன்றதுக்காகவே இருக்கலாம். பட் நம்ம வந்து இதை செஞ்சிட்டோம். ஆனால் வந்து ஜஸ்ட்டு பேப்பர் மட்டும்தான் நம்ம கொளுத்தி இருக்கோம். மற்றபடிலாம் இந்த டயர்ஸ் அந்த மாதிரிலாம் கொளுத்தவும் கூடாது, நாங்களும் கொளுத்தலை. நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இது பண்ணுறது நல்லதா கெட்டதான்றது தெரியல, ஜஸ்ட் ஒரு ஃபார்மாலிட்டிக்காக இதை விடக்கூடாதுன்றதுக்காக கொஞ்சமாக நாங்கள் இதை பண்ணோம். காலையில் பார்த்தீங்கன்னா பசங்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி குட்டியாக இருக்கும் போது நாங்கள் வந்து இதெல்லாம் பார்த்துருக்கோம். பட் நாங்கள் ஒரு வாட்டி கூட இந்த மாதிரிலாம் பண்ணதே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு 2K kids பசங்கள்லாம் சேர்ந்துட்டு இதை பண்ணுறத நான் இப்போ தாங்க பார்க்குறேன். பரவாயில்ல, காலம் என்னதான் மாற மாற பசங்க மாறவே இல்லைன்றது உண்மையான ஒரு விஷயந்தாங்க. மண்வாசம் மாறாத இந்த தமிழ்நாட்டில் வாழ்கிறோன்றத நினச்சா எனக்கு உண்மையாலுமே ரொம்பவே பெருமையாக இருக்குது. உங்களுக்கும் பெருமையாக இருக்குன்றத நான் நம்புகிறேன். அடுத்தது என்ன, தை பிறந்தால் வழி பிறக்கும். அது வெறும் பார்த்தீங்கன்னா வந்து கல்யாணத்துக்கும் நல்ல விஷயத்துக்காக மட்டும் கிடையாதுங்க. கஷ்டப்பட்டு உழைக்கிற நம்ம விவசாயிகளுக்காக மெயினாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயந்தாங்க. ஏன்னா வந்து வருஷம் ஃபுல்லாக அவங்க வந்து உழைச்சி அவங்க நமக்காக வந்து நிறைய வந்து சாப்பிட்ற விஷயம் கொடுக்குறாங்க. அரிசி, பருப்பு, காய்கறிகள் இந்த மாதிரி பல விஷயம் கொடுக்கறதுக்காகவே அவங்கள நம்ம கடவுளாக தாங்க பார்க்கணும். நாளைக்கு பொங்கல். ஸோ நம்ம முன்னாடி நாளே வந்து காய்கறிலாம் வாங்கி வச்சா தானே. இன்றைக்கி கண்டிப்பாக விலைவாசிலாம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா தை மாதம்னாலே வந்து அறுவடை பண்ணுற நாள்.
அதாவது பார்த்திங்கன்னா எல்லா நாட்டு காய்கறிகள், கிழங்கு வகைகள் இது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நாள் பார்த்திங்கன்னா அந்த தை மாதத்தில் தான் கிடைக்கும். அதிகமாக நம்ம நாட்டு காய்கறிலாம் எப்போவுமே கிடைக்கும். இருந்தாலும் அறுவடை பண்ணுறதுன்னு பார்த்திங்கன்னா நம்ம இந்த தை மாதத்தில் தான். ஸோ நம்ம நாளைக்காக இன்றைக்கே வந்து தேவையான காய்கறிகள், கிழங்கு வகைகள் எல்லாத்தையுமே வாங்குறதுக்காக நானும் எங்கள் அம்மாவும் கடைக்கு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம். கூட்டம் எவ்வளோ அதிகமாக இருக்கோ அதுக்கு ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா விலைவாசியும் அதிகமாக இருக்குது. என்னடா விலைவாசி இவ்வளோ அதிகமாக இருக்கேன்றத நினச்சி கஷ்டப்படாதீங்க. நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி நம்மளுக்காக விவசாயிங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ விஷயத்த நமக்காக கொடுக்குறாங்கன்ற போது அவங்களுக்கு ஒரு ஊதியம் கிடைக்கணும்ல. நமக்கு வருஷம் வருஷம் நம்மளோட பாஸ் வந்து இன்க்ரிமெண்ட் போடுறாரு. பட் அவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் போட போகிறது நம்மள தான். ஏன்னா விலைவாசி அதிகமானால் தான் அவங்களுக்கும் தேவையான ஊதியம் கிடைக்கும். அதை நினச்சி நம்ம சந்தோஷம் தான் படணும். அதை தாண்டி பார்த்திங்கன்னா வந்து பொங்கல்னாலே வந்து பொங்க பானை. பொங்க பானையில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. ஆனால் வந்து மண்பானை தாங்க நம்ம மண் வாசனைக்கு ஏற்றது. பட் இப்போல்லாம் வந்து மண்பானையை வச்சு யூஸ் பண்ணவே முடியல, பண்ணவும் தெரியலன்னு தான் சொல்லணும். தை மாதம்னாலே வந்து வெறும் விவசாயிங்களுக்கு மட்டும் இல்லைங்க, அதை தாண்டி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மண்பானை செய்கிறவங்களுக்கும் தாங்க. ஏன்னா இந்த மாதிரி டைமில் தான் நம்ம இந்த மாதிரி பொருள்லாம் வாங்குவோம். நாங்கள் எதுக்காக வந்திருக்கோன்றத நாளைக்கு உங்களுக்கு சொல்கிறேன். மண் வாசம் மாறாத இந்த தமிழ்நாட்டில் பிறந்து நான் பெருமை அடைகிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.